பாஜகவால புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன? நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினார மோடி, பிரதமர் மோடி. ஆனா இலங்கை கடற்படையால காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்தாரா? படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதை தடுக்க முடிஞ்சுதா? அவர் விஸ்வகுரு அல்ல, மௌனகுரு. அது மட்டுமல்ல, பாஜக கூட்டணி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு. ரங்கசாமி அவர்களை டம்மியாக உட்கார வச்சுட்டு பாஜக பம்மாத்த ஆட்சியை இங்க நடத்திக்கிட்டு இருக்கு. புதுச்சேரிக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுகிற உரிமை கூட கிடையாது. புதுச்சேரி ரேஷன் கடைகள் இருக்கா? ஏழைகளை வயிற்றில் அடிச்சிருக்கு. ரங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி பட்டியலில் இணைத்து மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி அவங்களுக்காக உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கா, செலவிடப்பட்டிருக்கா? பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே மூடப்பட்டிருக்கு. கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச ஊழியர்களோட குடும்பங்கள் நடுரோட்டில் வந்துட்டாங்க. தேர்தல் வந்தால்தான் ரங்கசாமிக்கு மாநில அந்தஸ்துங்கிற ஞானோதயம் வரும். கடந்த 3 ஆண்டுகளாக அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இவங்க? ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி, ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடணும்னு சொன்னாங்களே, புதுச்சேரியில் ஓடிச்சா? புதுச்சேரி மக்கள் போராடி பெற்ற விடுதலையை, மக்களுடைய உரிமையை ஒன்றிய மோடி அரசு பறிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ரங்கசாமி இப்போ எந்த முகத்தோட பாஜகவுக்கு வாக்கு கேட்டு வராரு? இதுல இன்னொரு பக்கம் பாதந்தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, Simply Waste. பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்க தேர்தலில் நிற்குது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும். பல்வேறு பண்பாடுகள், சாதி, இன, மொழி கடந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய புதுச்சேரி மக்கள் ஒன்றிய மோடி அரசோட பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாக கூடாது.
இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கிற வாக்கு, புதுச்சேரியை காக்கிற வாக்கு. நிறைவா எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுடைய வரிகளில் அவரோடு முடிக்கிறேன். புதுச்சேரி என்பது படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கம். அந்த சிங்கத்துக்கு சோதனை வந்தால் அது சிலிர்த்து எழும். அந்த வரிகளை உண்மையாக்க, புதுவையை காக்க, புதுவை மக்களை எழுகன்னு உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி அங்கீகாரம் பெற்ற வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் நீங்கள் ஆதரவு தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு, 40 நமதே, நாடும் நமதே, 40 நமதே, நாடும் நமதே. சொல்லுங்க, 40 நமதே, நாடும் நமதே, 40 நமதே, நாடும் நமதே. கேட்கல, 40 நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.